அன்புமணியும் ரஜினியும் நண்பர்களான தருணங்களையும் அன்புமணி அரசியலில் நுழைந்த விவரங்களையும் விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது இரண்டு திராவிட கட்சிகளை திரும்பி பார்க்க வைத்து தமிழகத்தின் பார்வையை தன் பக்கம் திருப்பியவர் அன்புமணி. எந்த சப்ஜெக்ட் கொடுத்தாலும் எந்த முன்னேற்பாடும் இல்லாமல் பேசக்கூடியவர். இது இப்போது. ஆனால் சிறுவயது அன்புமணி கூச்ச சுபாவம் உள்ளவர். படிப்பிலும் விளையாட்டிலும் படு சுட்டி. அவ்வளவாக யாருடனும் பழகாதவர். உறவினர்கள் வீட்டுக்கு வந்தால் கூட ஒதுங்கியிருக்கும் அன்புமணி இன்று பரபரப்பான தலைவர்களில் ஒருவர். 48 வயதாகும் அன்புமணி பிறந்தது பாண்டிச்சேரியில். பள்ளி பருவத்தில் அவரது அப்பா டாக்டர் ராமதாஸ் பரபரப்பான மருத்துவர். அதையும் தாண்டி அப்போதுதான் பிற்படுத்தப்பட்டவர்களை ஒன்றிணைக்க தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வன்னியர் சங்கத்தை கட்டமைத்துக் கொண்டிருந்தார். அப்பாவின் அரவணைப்பு அன்புமணிக்கு பள்ளி பருவத்தில் அவ்வளவாக கிடைக்கவில்லை. அன்புமணியை முழுக்க முழுக்க கவனித்துக் கொண்டவர் தாய் சரஸ்வதிதான். 10ஆம் வகுப்பு வரை ஏற்காட்டில் உள்ள மான்ஃபோர்ட் பள்ளியில் படித்த அன்புமணி +2வுக்கு திண்டிவனம் வந்தார். அங்குள்ள சென்ட் ஆன்ஸ் மேல்நிலைப் பள்ளியில் +2 முடித்தார். +2 தேர்வில் விழுப்புரம் மாவட்டத்தில் அன்புமணிதான் முதல் ரேங்க். அப்பாவுக்கு தன்னுடைய திண்டிவனம் மருத்துவமனையை மகன் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்ற கனவு. சென்னை மருத்துவக் கல்லூரியில் அன்புமணிக்கு சீட் கிடைத்து படித்தார். மருத்துவ படிப்பிலும் அந்த கல்லூரி பேராசிரியர்களின் கவனத்தை தன் பக்கம் திருப்பினார். மருத்துவக் கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த போதுதான் அன்புமணிக்கு கல்யாணம். தமிழக காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் கிருஷ்ணசாமியின் மகள் சௌமியாவை அன்புமணிக்கு நிச்சயம் செய்தார்கள். அப்போது சௌமியா சென்னை ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்தார். இருவர் வீட்டிலும் பெரியவர்கள் ஏற்பாடு செய்து அன்புமணிக்கும் சௌமியாவுக்கும் திருமணம் நடைபெற்றது. மருத்துவத்தில் மேற்படிப்பு படிக்க வைக்க வேண்டும் என்பது டாக்டர் ராமதாஸின் விருப்பமாக இருந்தது. ஆனால் அன்புமணி மருத்துவம் முடித்ததுமே தனது பூர்வீக கிராமமான கீழ் சிவிரியில் ஏழைகளுக்கு மருத்துவம் பார்க்க துவங்கிவிட்டார். பிறகு திண்டிவனத்தில் இருந்த தனது அப்பா மருத்துவமனையையும் பார்த்துக் கொள்ள துவங்கினார். அன்புமணி மருத்துவராக உட்கார்ந்த சமயம்தான் டாக்டர் ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சியை துவக்கினார். பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக அப்பா நடத்தும் போராட்டங்களில் பங்கெடுப்பேன் என சொன்ன அன்புமணி முதலில் வெளிப்படையான தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டது 2001ஆம் ஆண்டுதான். அப்போது பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவுடன் கூட்டணி அமைத்திருந்தது. சிதம்பரத்தில் பாமக சார்பாக நின்ற அக்கட்சியின் இளைஞரணியை சேர்ந்த அறிவுச்செல்வனுக்காக பிரச்சாரத்துக்கு போனார் அன்புமணி.
சிதம்பரம் செல்லும் வழியில் விழுப்புரத்தில் தனது சொந்த மாவட்டத்தில் பிரச்சார வாகனத்தில் இருந்தபடி அன்புமணி பேசினார். அதுதான் அவரது அரசியல் கன்னி பேச்சு. அப்போது திமுக அமைச்சராக இருந்த பொன்முடியை எதிர்த்து விழுப்புரத்தில் பிரச்சாரம் செய்தார் அன்புமணி. அதன் பிறகு டாக்டர் ராமதாஸ் துவங்கிய பசுமை தாயகம் என்ற அமைப்புக்கு தலைமை தாங்கினார். இந்த சமயத்தில்தான் மரம் நடுதல், புகைக்கு எதிரான கோஷம், மதுவுக்கு எதிரான பிரச்சாரம் என அன்புமணி தன் கொள்கைகளை கட்டமைத்தார். இதன் உச்சம்தான் ரஜினி பாபா படத்தில் புகைப்பிடிப்பது போன்ற காட்சியை வெட்ட வேண்டும், அப்படி நடிக்கக்கூடாது என பசுமை தாயகம் சார்பில் ரஜினிக்கு கடிதம் எழுதினார் அன்புமணி. பாபா படம் ரிலீஸ் ஆன போது அந்த படத்துக்கு எதிராக பாமகவினர் கொதித்து எழ தமிழகமே கொந்தளித்தது. கடந்து போன அந்த பரபரப்பு நாளடைவில் சரியானது.
நம்ம படத்துக்கு வந்து ஒருத்தர் வந்து எதிர்த்து போராடினாங்க, நம்ம மனசை கஷ்டப்படுத்துறாங்க, அது வந்து கீழே தள்ளணும் அப்படிங்கிறதுனால எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த அதுக்காக பண்ண வழிய வேற எதுக்காக இல்லை. இன்னொன்னு அவங்க சொன்ன பாயிண்ட் அவ்வளவு முக்கியமா நல்லதா இருந்தது. அது ஒழுங்கா கரெக்டா நியாயமா சொல்லி அதுக்காகத்தான் செஞ்சேன், வேற எதுக்காக இல்லை. அப்போ வந்து விட்ட சிகரெட்டு படங்களை நான் விட்ட தொடவே இல்லை. சொன்ன விஷயம் ரொம்ப கரெக்ட்.
இப்போது அன்புமணியும் ரஜினியும் நல்ல நண்பர்கள். தங்கள் வீட்டு கல்யாணத்துக்கு வரச் சொல்லி ரஜினி வீட்டுக்கே சென்று பத்திரிகை கொடுத்தார் அன்புமணி. ரஜினியும் தன் மகள் கல்யாணத்திற்கு வருமாறு அன்புமணியை அழைத்தார். இப்போது இருவரும் நல்ல நண்பர்கள். பாமகவினர் விரும்பியதால் 2004 வருடம் ராஜ்யசபா எம்பியாகி இந்தியாவின் சுகாதாரத்துறை அமைச்சரானார். அப்போதைய பிரதமர் மன்மோகன் ஒத்துழைப்புடன் பெரும் போராட்டத்திற்கு பிறகு சிகரெட் அட்டைகளில் புகையின் கொடூரத்தை சித்திரமாக வெளியிடச் செய்தார். அதே சமயத்தில்தான் ஒரு மருத்துவ மாநாட்டுக்காக வெளிநாட்டுக்கு சென்ற சமயத்தில் அன்புமணிக்கு உதித்ததுதான் 108 ஆம்புலன்ஸ். அவரது முயற்சிக்கு முதலில் கை கொடுத்த மாநிலம் ஆந்திரா. அப்போது அங்கே முதல்வராக இருந்த ராஜசேகர ரெட்டி ராஜீவ்காந்தி பெயரில் அரசு ஆம்புலன்ஸ் திட்டத்தை சோனியாவை கொண்டு துவக்கினார். இதுதான் பிறகு இந்தியா முழுக்க 108 ஆம்புலன்ஸாக மாறியது. ஆரம்பத்தில் அரசியல் ரீதியாக அன்புமணி மீது ஒரே ஒரு குற்றச்சாட்டு வலுவாக எழுந்தது. அது மக்களின் ஆதரவு இல்லாமல் பின்வாசல் வழியாக அரசியலுக்கு வந்தவர் என்பது. ஆனால் அதே விமர்சனத்தை முற்றிலும் துடைத்து தன்னை திரும்பி பார்க்க வைத்தார் அன்புமணி. 2014 வருடம் தர்மபுரி தொகுதியில் 2 திராவிட கட்சிகளையும் ஓரம் கட்டி வெற்றி பெற்றார். அந்த துணிச்சல் தான் அவரை 2016 வருடம் பாமகவின் முதலமைச்சர் வேட்பாளராக்கியது.